மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தனியார் நிறுவனங்களில் சோலார் பேனல் நிறைய போடுறாங்க. அதில் வந்து நம்ம இபி கெப்பாசிட்டி நூறு கேவி இருந்தால் நூறு கேவி மட்டும்தான் நம்ம அலோவ் பண்ணுறோம். வெயில் காலத்தை வெயில் கம்மியாக இருக்கிற காலத்தில் அந்த கரண்ட் பத்துறதில்லை. அதனால் நூறு கேவிங்கிறது ஒரு நூற்றி இருபது கேவிக்கு இப்போ அனுமதி கொடுத்தா சௌரியமாக இருக்கும். அதனால் இபிக்கு எந்த லாஸும் இல்லை, மாப்பிள்ளைக்கு தெரியும். அதனால் நான் சாரி சாரி அது வாய் வந்துருச்சு, பேசி பேசி வாய் வந்துருச்சு, சாரி சாரி. அதனால் தெரியும் அவங்களுக்கு. அதனால் அந்த நூறுங்கிறது நூற்றி பத்து நூற்றி இருபது கேள்வி கேள்வி கொடுத்தானா சௌரியமாக இருக்கும். அதனால் அதுக்கு கொஞ்சம் அனுமதி கொடுக்கணும். அதே மாதிரி அந்த ஹெச்டி லைனில் வந்து அந்த சோலார் பேனல் ஒரே ஒரு நிமிஷம் வரும்.
போதும். அமைச்சர் பதில் சொல்லட்டு. அமைச்சர் பதில் சொல்லுங்க.
இல்லை இல்லை ஒரே ஒரே அதான் ஒரே சோலார் பேனல் ஹெச்டி லைனில் சீக்கிரம் அனுமதி கிடைக்க மாட்டேங்குன்றாங்க. அதனால் கொஞ்சம் சீக்கிரம் அனுமதி கொடுக்க ஏற்படணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தனியார் சோலார் பேனல் அமைப்பது குறித்தும் தனியாருடைய அந்த இணைப்புகள் குறித்தும் மாண்பு உறுப்பினர்கள் இங்கே எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். மிக விரைவாக அவர்களுக்கான அனுமதிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதனுடைய தரம் உயர்வு குறித்து கூடுதலாக தேவை என்று எடுத்து சொல்லியிருக்கின்றார். துறையினுடைய அதிகாரிடத்திலே பேசி அதற்கு ஆவணம் செய்யப்படும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பொன்னுசாமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் தொகுதிக்கு உட்பட்டது கொல்லிமலை ஒன்றியம் பதினான்கு ஊராட்சிகளை கொண்டது. அப்பகுதிகளில் மழை பெய்தாலும் காற்று அடித்தாலும் மின்சாரம் தடை ஏற்படுகிறது. தடையை போக்க நூற்றி பத்து கேவி மின் துணை மின் நிலையம் அமைக்க அமைச்சர் ஆவணம் செய்வாரா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
வாழ் வாழ்த்துக்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாமக்கல் மாவட்டத்தில் ஐந்து புதிய துணை மின்நிலையங்களுக்கும் மாண்பு முதலமைச்சர்கள் அனுமதிகளை வழங்கியிருக்கின்றார்கள். மாண்பு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்ற பகுதிகளில் மின் இணைப்புகளை கவனத்திலே கொண்டு தேவை ஏற்படி நிச்சயமாக அரசு அது பரிசீலிக்கும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, போளூர் சட்டமன்ற தொகுதியிலே உள்ளடங்கியிருக்கிற போளூர் பேரூராட்சி தற்பொழுது நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. தரம் உயர்த்தப்பட்டதின் காரணமாக அதிகரித்து வரும் மக்கள் தொகையின் அடிப்படையில் அங்கே ஒரு கூடுதலாக ஒன் டென் கேவி மின் துணை மின் நிலையம் அமைக்க அரசு ஆவணம் செய்யுமா என்றும், போளூர் அருகே இருக்கின்ற காலூர் பகுதியில் ஏற்கனவே இடம் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடத்திலே ஒரு ஒன் டென் கேவி துணை மின் நிலையம் அமைப்பதற்கு அரசிற்கு கருத்துரு அனுப்பப்பட்டுள்ளது. அதையும் அரசு ஆவணம் செய்யுமா என கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, மாண்புமிகு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டிய போலூர் தொகுதியில் ஒரு புதிய துணை மின் நிலையம் அமைப்பதற்கு நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றன. கூடுதலாக போலூர் பகுதியில் ஒரு புதிய துணை மின் நிலையம் வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். நிதிநிலைக்கு ஏற்ப அந்த பகுதியில் தேவை ஏற்பட்டால் நிச்சயமாக அரசு முன்னுரிமை கொடுக்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்தார்.
மாண்புமிகு உறுப்பினர் பாலாஜி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தொடர் மக்கள் குடியேற்றம் நடந்து வரக்கூடிய கேளம்பாக்கம் பகுதியில் உள்ள துணை மின் நிலையம் போதுமான திறன் இல்லை. அதை திறன் உயர்த்தி தருவாரா என்பதையும், கோவளத்தில் துணை மின் நிலையம் அமைப்பதற்கு ஏற்கனவே அமைச்சர் இந்த அவையிலே உறுதியளித்திருந்தார். ஆனால் இன்னமும் மின்சாரத்துறையிடமிருந்து உரிய பணம் செலுத்தப்படவில்லை என்பதற்காக அந்த துணை மின் நிலையம் நின்று கொண்டிருப்பதாக தெரிகிறது. இந்த இரண்டு கோரிக்கைகளும் நிறைவேற்றி தருவார் என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருடைய திருப்போரூர் தொகுதியில் ஆறு புதிய துணை மின்நிலையங்கள் எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றன. நிர்வாக அனுமதிக்காக இப்பொழுது தயார் நிலையில் இருக்கின்றன. திட்ட மதிப்பீடுகளாம் தயார் செய்யப்பட்டிருக்கின்றன. நிலங்கள் வகை மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த ஆறு புதிய துணை மின்நிலையம் முன்னுரிமை அடிப்படையில் நிச்சயமாக ஒவ்வொன்றாக பணிகள் எடுத்துக்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சபா ராஜேந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நெய்வேலி தொகுதி பண்ருட்டி ஒன்றிய பகுதியில் உள்ள குறைந்த மின் அழுத்தத்தை சரி செய்கின்ற வகையில் ஒரு துணை மின் நிலையத்தை பண்ருட்டி வட்டம் கீழக்குப்பம் பகுதியில் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பை இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். தேவையான தொழில்நுட்ப அனுமதியும் பெறப்பட்டு விட்டது. எனவே மேல் நடவடிக்கைகளை எடுத்து திட்டம் துவங்குவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உதவுவாரா என்பதை தாங்கள் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நெய்வேலி சட்டமன்ற தொகுதியில் இரண்டு புதிய துணை மின் நிலையங்கள், அதில் கீழக்குப்பம் பகுதியில் ஒன்பது புள்ளி எட்டு எட்டு ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டு மின் வாரியத்திற்கு வகை மாற்றம் செய்ய செய்யப்பட்டு திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு முழுமையாக நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த ஆண்டு அதற்கான பணிகள் விரைவில் தொடங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
வினா எண் தொண்ணூத்தி ஏழு மாண்புமிகு உறுப்பினர் ரா மாணிக்கம், மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடம்பவனேஸ்வரர் திருக்கோயிலுக்கு கடந்த ஆண்டு இருபத்தி ஒன்று ஏழு அன்றுதான் ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. அவர் கோரிய திருமண மண்டபம் என்பது அறுபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட திருமண மண்டபம். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து அது பயன்பாட்டுக்கு இல்லை. வாஸ்துபடி அந்த திருமண மண்டபம் அமைந்த இடமும் சரியில்லை என்பதால் பழுதடைந்த அந்த திருமண மண்டபத்தை தற்போது இடித்து அகற்றியிருக்கின்றோம். திருமண மண்டபம் வேண்டும் என்ற நம்முடைய உறுப்பினர் கோரிக்கையை ஏற்று பரிசீலித்த போது அந்த திருக்கோயிலுக்கு வைப்பு நிதியும் நாற்பது லட்சம் ரூபாய் தான் இருக்கின்றது.
ஆணையருடைய பொதுநல நிதியும் தர முடியாத ஒரு சூழல் இருந்தாலும் பெரிய திருக்கோயிலிருந்து கடன் பெற்று அவர் கோரிய அந்த கோரிக்கை மாண்புமிகு தமிழக முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று இந்த சட்டமன்ற கூட்ட அறிவிப்பிலே அந்த திருமண மண்டபம் இடம்பெறும் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் மாணிக்கம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, குளித்தலை நகரத்தில் உள்ள அருள்மிகு கடம்பர் திருக்கோயிலுக்கு திருமண மண்டபம் வேண்டும் என்ற என்னுடைய கோரிக்கையை ஏற்று வருங்காலத்திலே கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று அறிவித்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, குளித்தலை பகுதியிலே அறிந்துள்ள ஐயர்மலை திரு ஐயர்மலையிலே அமைந்துள்ள ரத்தின திருக்கோயில் என்பது சுமார் ஆயிரத்தி இரநூறு படிகள் கொண்ட உயரமான மலை. அந்த மலைக்கு ரோப்கார் வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கை நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் ஆட்சியிலே அது ஆணை பிரிக்கப்பட்டு அடிக்கல் நாட்டப்பட்டது. அதன் பிறகு வந்த ஆட்சியாளர்களால் அந்த திட்டம் கிடப்பில் போடப்பட்டு மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே நம் திராவிட மாடல் ஆட்சியினுடைய மாண்பு முதல்வர் ஆட்சியிலே நம்முடைய மாண்புமிகு அறநிலை சிந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களுடைய முயற்சியிலே மீண்டும் ஒரு மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு அந்த திருக்கோயிலுக்கு ரோப்கார் அமைத்து அமைக்க அமைத்து அது கடந்த இருபத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலாம் ஆண்டு இருபத்தி நாலாம் ஆண்டிலே ஏழாம் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அன்று அந்த ரோப்கார் நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்களால் காணொலி மூலம் திறந்து வைக்கப்பட்டு மிக சிறப்பான முறையிலே ரோப்கார் இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து, அதற்காக அறிவித்த நம்முடைய மாண்பு முதல்வர்களுக்கும் மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சருக்கும் தொகுதி மக்களின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கடம்பூர் கோவில் திருக்கோவிலுக்கு சொந்தமான இடம் காவிரி ஆற்றங்கரையிலே ஒரு பதினைந்து ஏக்கர் நிலம் இருக்கின்றது. அது ஆண்டுதோறும் தைப்பூசம் தை மாதம் பௌர்ணமி என்று திருவிழா நடைபெறும். அந்த திருவிழா நடைபெறும் பட்சத்தில் அதிலே ஒரு பொழுதுபோக்கு பூங்கா அமைப்பதற்கு நகராட்சிக்கு ஒப்பந்த அடிப்படையில் கொடுத்தால் நம்முடைய திருக்கோயிலுக்கும் வருமானம் வரும்.
இல்ல, உங்களுக்கு என்ன வேணும்?
ஆகவே அந்த பொழுதுபோக்கு அமைக்க அமைச்சர் அவர்கள் ஆவணம் செய்வார் என்பதை கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருக்கோயிலுக்கு சொந்தமான இடங்களில் பொழுதுபோக்கு பூங்காக்கள் அமைப்பதற்கு சட்டத்திலே இடமில்லை. இருந்தாலும் அவர் கோரியபடி அங்கு நந்தவனங்களோ அல்லது இளைப்பாறும் மண்டபங்களோ அமைத்து தருவதற்குண்டான நடவடிக்கை நிச்சயம் எடுப்போம் என்பதை பேரவைத் தலைவரின் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் மாணிக்கம்.
பேரவைத் தலைவர்களே, குளித்தலை நகரத்தில் அமைந்துள்ள திரு பாலா அருள்மிகு பாலதண்டாயுதபாணி திருக்கோயிலுக்கும் ராஜேந்திரத்தில் அமைந்துள்ள மத்திய திருக்கோயிலுக்கும் குடமுழுக்கு எப்போது நடைபெறும் என்பதை மாண்புமிகு அமைச்சர் மூலம் கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் கோரிய இந்த பாலதண்டாயுதபாணி திருக்கோயில் என்பது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு குடமுழுக்கு நடைபெற்றது. தற்போது ஐந்து பணிகள் ஒரு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டு அந்த பணிகள் தற்போது நடந்து நடந்து கொண்டிருக்கின்றன. எவ்வளவு விரைவாக அந்த திருப்பணிகள் முடித்து குடமுழுக்கு மேற்கொள்ளப்படுமோ அவ்வளவு அந்த பணிகள் விரைவுபடுத்தப்படும். அவர் கோரிய இன்னொன்று ஈஸ்வரன் கோயிலிலும் திருப்பணிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதையும் விரைவாக பணிகள் முடித்து திருக்குடத்திற்கு வேண்டிய அனைத்து பணிகளையும் விரைவுபடுத்தப்படும் என்பதை மாண்புமிகு பேரவையின் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெரிய பிள்ளை மாண்புமிகு உறுப்பினர் பெரிய பிள்ளை.